ஸோ நவீன கால ஃபித்னால முக்கிய குழப்பமாக இருப்பது தாங்க இந்த Comparison Culture என்று சொல்லக்கூடிய விஷயம். அது ஒப்பீட்டு கலாச்சாரம். மற்றவர்களோடு ஒப்பிட்டு அணக் அளக்கக்கூடிய ஒரு மனநிலை மற்றும் சமூக அமைப்பு என்று சொல்லலாங்க. அது மனிதர்கள் வந்து தங்களுடைய மதிப்பு, மகிழ்ச்சி, வெற்றி எல்லாத்தையும் வந்து மற்றவர்களோடு ஒப்பிட்டு அளக்கக்கூடிய ஒரு மனநிலை தான் இந்த Comparison Culture என்பது. சுருக்கமாக சொல்லணும்னா, மற்றவர்கள் என்ன வச்சுக்கிறாங்க, எவ்வளவு சாதிச்சிருக்கிறாங்க, எப்படியெல்லாம் வாழ்றாங்க என்பதையே என் வாழ்வின் அளவுகோலாக மாற்றுவதுதான் இந்த மாடர்ன் Comparison Culture என்பது. இதனுடைய முக்கிய அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளிப்படையான வெற்றி தான் மதிப்பு. அதாவது பணம், பதவி, ஃபாலோவர்ஸு, லைக்ஸு, அழகிய உடல் அமைப்பு, இதெல்லாம் தான் வெற்றி என்று மதிப்பிடுறாங்க. உள்ளார்ந்த ஈமான், குணம், தக்வா இது எல்லாமே இங்கே புறக்கணிக்கப்படுது. அடுத்தது சோஷியல் மீடியா மூலமாக ஒரு நிரந்தர ஒப்பீடு, ஒரு ஹைலைட்டட் லைஃப் மட்டுமே காட்டப்படும். தோல்வி, வலி, பாவம் இது எல்லாமே மறைக்கப்பட்டுரும் இல்லைங்களா சோஷியல் மீடியா விஷயங்கள்ல, பிளாட்ஃபார்ம்ஸ்ல. இதனால மன அழுத்தம், பொறாமை தான் அதிகமாக ஆகும். அடுத்தது வந்து வயது அடிப்படையிலான ஒப்பீடு பார்த்தீங்கன்னா, இந்த வயசுல வீடு இருக்கணும், சொந்த வீடு, இந்த வயசுல திருமணம் ஆகணும், இந்த வயசுல செட்டில் ஆகணும் என்று ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு விதியை அல்லாஹ் நிர்ணயித்து வச்சிருக்கிறான் என்பதை மறக்க செய்கிறது. அடுத்தது கான்ஸ்டண்டா செல்ஃப் ஜட்ஜ்மெண்ட் பண்றது. நான் அவனை போல இல்லை, நான் தோல்வி அடைஞ்சிட்டேன், எல்லாரும் எனக்கு முன்னாடி போயிட்டாங்க, முன்னேறி போயிட்டாங்க. இது வந்து ஒரு வகையான நம்பிக்கை இழப்பு மற்றும் அகந்தை இரண்டையும் உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது சைலண்ட் காம்படிஷன். எப்படின்னா குடும்பங்கள், நண்பர்கள், ஆஹ் சமூகங்கள் கூட ஸோ ஒரு சைலண்டான காம்படிஷன்ல தான் கொண்டு போயின்னு இருக்காங்க. வாழ்க்கை என்பது அல்லாஹ்வை இபாதத் செய்வதுக்கு அல்ல, மாறாக வாழ்க்கை என்பது போட்டி போடுவதுதான் என்று மாறுகிறது. ஏன் இது ஆபத்தானது என்றால், அல்லாஹுடைய விதியையும் எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அவனுக்கு அது இருக்கு, எனக்கு இது இல்லையே. இது மறைமுகமாக அல்லாஹ்வுடைய ஞானத்தை கேள்வி கேட்பது. அடுத்தது பொறாமை வளரும். இதனால மற்றவர்களுடைய நன்மை அழிய வேண்டும் என்ற உள்ளார்ந்த ஆசை ஏற்பட்டுரும் இவனுக்கு இந்த கம்பேரிசன் கல்ச்சர்னால. அடுத்து ஷுக்குர் செய்வது ஒரு முடிவுக்கு வந்துவிடும். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த மாட்டான். அல்லாஹ் கொடுத்ததுக்கெல்லாம் நன்றி செலுத்த மாட்டான். தன்னிடம் என்னென்ன இருக்கோ அதை பார்த்து நன்றி செலுத்த மாட்டான். இல்லாததை மட்டும்தான் பார்த்து குறை கொண்டு கொண்டிருப்பான். அடுத்து ஒருத்தவங்களுடைய ஈமானுடைய விஷயமே பாதிப்படையுது. இதனால ஒரு அகந்தை ஏற்படுது. நான் மேலானவன், மற்றவங்களாம் தாழ்ந்தவங்க, ஒரு நம்பிக்கை இழப்பு ஏற்படுது. அல்லாஹ் எனக்கு நிறைய விஷயங்கள் தரல என்று. ஏன் தரலன்னா, அதெல்லாம் தந்தா நீ உருப்பிட மாட்ட, மோசமாயிடுவ. ஸோ இந்த மாடர்ன் Comparison Culture மனிதர்களை வந்து மற்றவர்களுடன் எப்பவுமே போட்டியிட செய்கிறது. இஸ்லாம் மனிதனை அல்லாஹ்வுடன் ஆன உறவை சரி செய்ய சொல்லுது. ஸோ ஒப்பீடு என்பது எப்பவுமே ஒப்பீடு என்பது கதிர் விதிக்கு எதிரான ஒரு மறைமுக எதிர்ப்புங்க இந்த கலாச்சாரம் என்பது. மாறாக திருப்தி, ரிதா, அல்லாவின் மீது பொருத்தம் கொள்வது, இதுதான் ஈமானுடைய முக்கிய அம்சம்.
ஸோ சூரா ஃபாத்திர் வந்து எவ்வளோ அழகா இதுக்கு மறுப்பு கொடுக்குது என்பதை நம்ம பார்ப்போம். மற்றவர்களோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசுவது வந்து ஈமான் மற்றும் மன அமைதியை எப்படி அழிக்கிறதுன்னு நம்ம பார்ப்போம். வல்லாஹு எபிசுத்து ரிஸ்க லிமை யஷா வ யக்திரு என்று அல்லாஹ் சொல்றான். வாழ்வாதாரம் வந்து ஒரு போட்டிலாம் கிடையாது, அது அல்லாஹ்வுடைய தீர்மானம். யாருக்கு அவன் நாடுறானோ அவங்களுக்கு விசாலமாக்குறான், யாருக்கு அவன் நாடுறானோ அவங்களுக்கு பிடிக்கிறான். ஸோ ஒப்பீட்டு கலாச்சாரம் பார்த்தீங்கன்னா பணம் தான் மதிப்பு என்று கருதுகிறது. ஆனால் சூரா ஃபாத்திர் என்ன தெளிவாக கூறுது? ரிஸ்க் என்பது அல்லாஹ்வின் தீர்மானம், மனிதர்களிடையே நடக்கக்கூடிய போட்டி கிடையாது அது என்பதை தெளிவாக மறுக்குது. படைப்புல வந்து சமத்துவமின்மை என்பது அல்லாஹ்வுடைய ஞானத்துல உள்ளது. வமா எஸ்தவில் ஆமா வல் பசீர் என்று அல்லாஹ் சொல்றான். வல துல்மாத்து வல நூர் என்று சொல்லலாம். அல்லாஹ் வந்து என்ன சொல்றான்னா திறமைகள், நிலைகள், முடிவுகள் அனைத்தும் சமம் அல்ல. ஆனால் நவீன உலகம் என்ன சொல்லுது? முடிவுகள்ல முழு சமத்துவம் இருக்க வேண்டும் என்று சொல்லுது இல்லைங்களா? ஸோ இதனால கல்வியில ஒப்பீடு செய்வது, வேலை பதவி பற்றிய பொறாமை ஏற்படுறது மற்றவங்க மீது, அழகு, உடல் அட அளவீடுகளால் ஏற்படக்கூடிய மனசோர்வு, இது எல்லாமே அதிகரிச்சிச்சு இல்லைங்களா? ஸோ எல்லாத்துலேயும் அல்லாஹ் ஒரு ஞானத்தை வச்சிருக்கான், அது நமக்கு நிறைய நேரங்களில் தெரியாது. அடுத்து ஒப்பீட்டை உருவாக்குவதே ஷைத்தானுடைய ஆயுதம். இன்ன ஷைத்தான லக்கும் அதுவும் ஃபத்தஹைது அதுவா என்று அல்லாஹ் சொல்றான். ஸோ ஒப்பீடு என்பது ஷைத்தானுடைய வலை. அது என்னென்ன உருவாக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொறாமையை உருவாக்கும், அல்லாஹ்வின் விதிக்கு எதிரான உள்ளார்ந்த எதிர்ப்பு உண்டாகும், ஈமானுடைய கொஞ்சம் கொஞ்சமா சிதைந்து போகும். ஸோ இன்னைக்கு பார்க்கலாம் இல்லைங்களா, முடிவில்லாத சோஷியல் மீடியா ஸ்க்ரோலிங் பண்ணிகிட்டே இருப்பார், மற்றவர்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்து கவனிச்சுட்டே இருப்பார், உறவுகளில் மறைமுக வெறுப்பு வாழ்ந்துகிட்டே இருக்கும் அவர். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த ஒப்பீட்டு கலாச்சாரத்தினாலதான். ஸோ பதவி அல்லது புகழ் இது கிடையாதுங்க மரியாதை. தக்வாவோடு யார் வர்றாங்க அதுதான் மரியாதை, அதுதான் கண்ணியம். இலஹி எஸ் உதுல் கலிமு தொய்யிபி கலிமு தொய்யிபு வல் அமலு சாலி எர்ஃபஹு என்று அல்லாஹ் சொல்றான் இல்லைங்களா? ஸோ உயர்வு என்பது லைக்ஸ்லோ ஃபாலோவர்ஸ்லையோ நிறைய பணம் பதவியில் இருக்கிறது இதுகளால் அல்ல. சுத்தமான ஈமான் மற்றும் நட்பண்பு இதுதான், நல்ல அமல்களால் இதுதான் உயர்வு. அல்லாஹ் உங்கள் உடல்களையும் செல்வங்களையும் பார்க்கல, மாறாக உங்க உள்ளத்தை தான் பார்க்கிறோம், செயல்களை தான் பார்க்கலாம். ஸோ அதை நம்ம சுத்தமாக வச்சுக்கொள்ள வேண்டும். இந்த காலத்துல இந்த வைரல் ஆயிடுச்சு, இந்த வீடியோ, இவர் புகழ் வைரல் ஆயிடுச்சு என்றெல்லாம் சொல்லுவாங்க. இஹ்லாஸ் மறைஞ்சிடுச்சு, அதுதான் இப்ப இருக்கக்கூடிய முசீபத். ஒரு பக்கத்துல இந்த ஒப்பீடு வந்து அகந்தை அல்லது நம்பிக்கை இழப்பு ரெண்டுத்திக்கும் வழிவகுக்குங்க. வலா தஹ்சன் அலைஹிம் என்று அல்லாஹ் சொல்றான். ஸோ நான் அவர்களை விட மேலானவன், மற்றவர்களாம் தாழ்ந்தவர்கள் என்ற கிபுர் அகந்தை என்ன செய்யுது இந்த ஒப்பீடு மூலியமாக நமக்கு வருது இல்லைங்களா? ஸோ இதை வந்து இஸ்லாம் முழுவதுமாக மறுக்குது. நான் தோல்வி அடைந்தவன், ஒருத்தன் சொல்லும்போது அல்லாஹ்வுடைய இரக்கத்தை அவன் நம்ப மாட்டேங்கிறான். இரண்டும் ஈமானுக்கு எதிரான விஷயங்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்ஃப் ஹேட்டு, மேன்மை உணர்வு, இது எல்லாமே இதனாலதான் உருவாகுது, இந்த ஒப்பீட்டு கலாச்சாரத்தினால. ஸோ ஒவ்வொருவருக்கும் தனித்தனி கணக்கு இருக்குங்க. வலா தஜிரு வாசிரத்தும் விஸ்ரா உஹ்ரா என்று அல்லாஹ் சொல்றான். மற்றவங்களுடைய சுமையை நீங்க சுமக்க மாட்டீங்க என்று சொல்றான். ஒவ்வொருத்தவங்களும் தனி கணக்கு. ஸோ நீங்க தனியா கணக்கிடப்படுவீங்க, மற்றவர்களோடு ஒப்பிட்டு கணக்கிடப்பட மாட்டீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் அடிப்படையில உங்களுடைய கணக்கு இருக்கும். ஒரு பக்கம் இந்த நன்றி உணர்வு வந்து இல்லாமல் போய்விடும். இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதில் உலமா என்று சொல்லலாம். அல்லாஹ்வுக்கு அதிகம் பயப்படுபவர்கள் ஆலிம்கள் என்று சொல்றான். ஸோ உண்மையான அறிவு, தாழ்வு, ஆஹ் மேலும் நன்றி செலுத்தக்கூடிய உணர்வு, இதுதான் சுக்கருக்கான அடிப்படை. மாறாக பொறாமை அல்ல ஆஹ் சுக்கருடைய பொறாமை எங்க வருதோ அங்க சுக்கர் அடிபட்டு போயிடும். உங்களை விட கீழே இருக்கிறவங்கள பாருங்க, மேல இருக்கிறவங்கள பார்க்காதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா இன்று என்ன ஆகுது, எல்லாமே ஒரு கன்சியூமரிசம் கல்ச்சர்ல போயிட்டு இருக்கு. வாழ்க்கையின் மீதான் நிரந்தர அதிருப்தி நிறைய பேருக்கு உண்டாயிடுச்சு. ஸோ மற்றவர்களோடு உங்களை நீங்க ஒப்பிடுறீங்களா அடிக்கடி? அல்லாஹ்வுடைய கதிருக்கு எதிரான மறைமுகமான இது எதிர்ப்பு. அல்லாஹ்வுடைய ரிதா, திருப்தி, அதைத்தான் நம்ம என்ன செய்யணும், கோலாக நம்ம வச்சிருக்கணும். ஸோ இந்த ஒப்பீட்டு கலாச்சாரம் அடிக்கடி மக்கள் மனத்தில் எழுப்பக்கூடிய கேள்விகள்ல ஒண்ணுதான், அவனுக்கு ஏன் இருக்கு எனக்கு ஏன் இல்லை என்றது. அல்லாஹ் அறிவான், நீங்க அறிய மாட்டீங்க. யாருக்கு எதை கொடுக்கணுன்றது அல்லாஹ்வுக்கு தெளிவாக தெரியும். நாம அல்லாஹ்வுக்கு சொல்றவங்க அல்ல. நீ அல்லாஹ்வுக்கு எவ்வளவு கீழ்ப்படிந்த என்பதை தான் நீ பார்க்கணும். அவங்க அவங்க உன்னை விட அமல்ல முந்தி இருக்கிறாங்களா, அதை பார்த்து தான் நீ சரி செய்ய வேண்டும். ஸோ சுருக்கமா சொல்லணும்னா இந்த மாடர்ன் Comparison Culture என்பது ஒரு விஷயங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஒருத்தவங்களுடைய உள்ளத்தை அழித்து கொண்டே இருக்கும், உள்ளத்தையும் ஈமானையும். ஸோ இதுல வந்து மனுஷன் வந்து தன்னுடைய மதிப்பு, மகிழ்ச்சி, வெற்றியை வந்து மற்றவர்களோட வாழ்க்கையோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு அளவிட்டு தன்னைத்தானே மாய்த்து கொள்கிறான். குறிப்பா இது இந்த சோசியல் மீடியாலாம் பரவுனதுனாலதான் ரொம்ப இது பரவலாயிடுச்சு. மற்றவங்க பணம் இருக்கா, பதவி இருக்கா, அழகு இருக்கா, ஃபாலோவர்ஸ் இருக்காங்களா என்ற வெளிப்படையான விஷயங்கள் தான் வெற்றியுடைய அளவுகோல் என்று எல்லாரும் என்ன செய்யறாங்க, தவறா புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. இதன் விளைவாக பொறாமை, மன அழுத்தம், தாழ்வு மனப்பான்மை, இல்லாட்டி ஒரு பக்கம் வந்து பெருமை அடிச்சு சுத்துறது, அல்லாவின் விதிக்கு முரணாக செயல்படுவது. ஸோ இதுல இருந்து இஸ்லாம் என்ன நமக்கு வழிகாட்டுதுன்னா, அழகா வாழ்க்கை என்பது போட்டி இல்லைங்க. ஒவ்வொருவருக்கும் தனித்தனி கதிர் இருக்கிறது, விதி இருக்கிறது, தனித்தனி சோதனைகள் உள்ளது. ஸோ உண்மையான மதிப்பு என்பது தக்வா, ஈமான், நட்பு, இதுதான் உண்மையான மதிப்பை தவிர மற்றபடி மற்றவர்களோடு ஒப்பிட்டு உங்களுக்கு அதுல முடிவு காண்பதல்ல. எப்ப அவன் மனுஷன் ஒப்பிட ஆரம்பிச்சானோ அப்பயே அவனோட மன அமைதி போயிடும். தன்னை எப்போது சீர் செய்து கொள்கிறானோ, எப்போது வந்து அந்த தன்னிறைவு வருதோ, அப்பதான் அவனுடைய உள்ளம் அமைதியாக ஆகும்.